Akilam media நேயர்களுக்கு வணக்கம். முன்னூற்று முப்பத்தி மூன்று போர் விமானம், இருநூற்று நாற்பத்தி ஏழு கப்பல்கள். ட்ரம்ப் மிரட்டலுக்கு நடுவே ரஷ்யா இந்தியா சம்பவம். அமெரிக்கா உடனான வர்த்தக பதற்றத்துக்கு நடுவே ரஷ்யா மற்றும் பெலாரஸின் ஜெஃபாட் ராணுவ பயிற்சியில் இந்திய வீரர்கள் இணைந்துள்ளனர். இந்த பயிற்சியில் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி மூன்று போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட கடற்படையை சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி ஏழு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டன. ரஷ்யாவுடன் சேரக்கூடாது என இந்தியாவிடம் அமெரிக்கா கூறி வருகிறது. அதேபோல் அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பின் நாடான போலந்துக்கு ரஷ்யாவால் மிரட்டல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டு பயிற்சியில் இந்தியா பங்கேற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இந்த நடவடிக்கையை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ளார். இதில் இருபத்தைந்து சதவீத வரி என்பது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டி ட்ரம்ப் விதித்தார். அது மட்டுமன்றி ரஷ்யாவுடன் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். ஆனால் நம் நாடு கேட்கவில்லை. தொடர்ந்து நம் நாடு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றது. அது மட்டுமன்றி ட்ரம்ப் வரி விதிப்புக்கு பிறகு கொள்முதல் செய்யும் கச்சா எண்ணெயின் அளவை அதிகரித்துள்ளது நம் நாடு. இதனால் நம் நாட்டின் மீதும் ரஷ்யா மீதும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடும் கோபம் அடைந்துள்ளார். இதற்கிடையேதான் தற்போது நம் நாடு ரஷ்யாவுடன் சேர்ந்து இராணுவ கூட்டு பயிற்சியை மேற்கொண்டுள்ளது. நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் நீண்ட காலமாக நல்ல நட்பு உள்ளது. குறிப்பாக இராணுவ தளவாடங்கள் ரஷ்யாவிடமிருந்து வழங்கப்படுகின்றது. இப்படியான சூழலில்தான் ரஷ்யா பெலாரஸ் இணைந்து நடத்தும் ஜெஃபாட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இராணுவ கூட்டு பயிற்சியில் நம் நாடு சேர்ந்துள்ளது. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் தலைமையிலான ஐந்து நாள் பயிற்சியில் அறுபத்தைந்து வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். ஐம்பத்தேழு இந்திய ராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படையை சேர்ந்த ஏழு வீரர்கள், கடற்படையை சேர்ந்த ஒருவர் என மொத்தம் அறுபத்தைந்து வீரர்கள் நிஸ்னியில் உள்ள முலினோ பயிற்சி மைதானத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு நடைபெறும் ஜெஃபாட் கூட்டு பயிற்சியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் அணு ஆயுதத்தை வீசும் விமானங்கள், போர்க்கப்பல்கள், கனரக பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இராணுவ சீருடையில் சென்று பயிற்சியை மேற்பார்வையிட்டதோடு வீரர்களுடன் கலந்துரையாடினார்.
அனைத்து வகையான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடிக்கும் வகையில் தயாராக இருக்க வேண்டும் என்று வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தினார். இந்த பயிற்சி ரஷ்யா பெலாரஸில் உள்ள நாற்பத்தொரு பயிற்சி தளங்களில் நடைபெற்றது. முப்பத்தி மூன்று விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட இருநூற்று நாற்பத்தி ஏழு கடற்படை கப்பல்கள் இந்த பயிற்சியில் பயன்படுத்தப்பட்டது. இந்த பயிற்சியில் இந்தியா மட்டுமன்றி Iran, Bangladesh, Burkina Faso, Congo ஜனநாயக குடியரசு மற்றும் மாலி உள்ளிட்ட நாடுகளின் வீரர்களும் பங்கேற்றனர். ரஷ்யா தனது அண்டை நாடான போலந்தில் ட்ரோன்களை அனுப்பியது. போலந்து அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதனால் நேட்டோ சார்பில் போலந்துக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இப்படியான சூழலில் ரஷ்யா பெலாரஸ் கூட்டு பயிற்சியில் இந்தியா பங்கேற்றுள்ளது. இதனால் அமெரிக்கா இதனை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை மேலும் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.